வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
சொல்லு ரம்யா, எதுக்கு என்ன வர சொன்ன?
உன்கிட்ட பேசதாண்டி.
இதுக்கு மேல என்ன ரம்யா பேச வேண்டியது இருக்கு? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே. இப்ப என்ன, நீ எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்க போறியா ரம்யா? அப்படி மன்னிப்பு கேட்டுட்டா மட்டும் நான் இழந்தது இல்லைன்னு ஆயிடுமா?
எனக்கு உன் கஷ்டம் புரியுதுடி. ஆனா இதெல்லாம் எப்படி நம்புறதுன்னு சத்தியமா எனக்கு தெரியல. என் அப்பா உன் காதலை பிரிக்க இவ்ளோ தூரம் இறங்கிருப்பாருன்னு நினைச்சாலே எனக்கு பதறுது. சின்ன வயசுல இருந்து நான் அவரை பாக்குறேன். அவருக்குள்ள இப்படி ஒரு சைடு இருக்குங்கிறது என்னால நம்பவே முடியல.
அதான் ரம்யா உங்க அப்பாவோட புத்திசாலித்தனம். அவரு நினைச்சிருந்தா இங்க வச்சு எங்க காதல பிரிச்சிருக்க முடியும். ஆனா அப்படி செஞ்சிருந்தா அவரோட உண்மையான முகம் அன்னைக்கே உனக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்காக தான் எங்களை சேர்த்து வைக்கிற மாதிரி எங்க வீட்டாளுங்களை வர வச்சு காதலுக்கு நான் எதிரானவர் கிடையாதுன்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணாரு. அவரு ஒவ்வொரு நிமிஷமும் உன்கிட்ட நடிச்சிட்டு தான் ரம்யா இருக்காரு. அதான் உண்மை. இன்னும் நீ அவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.